நமஸ்காரம் பெங்களூர். சவுதிக்கு அப்புறம் பெங்களூர் போனான்னு என் டீம் சொன்னாங்க. பெங்களூர் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னா கோல்டோட பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி லைஃப்பில் செக்யூரிட்டி பில்ட் பண்ணலாம், that is ஜாபை ரிலவெண்ட்டாக எப்படி ஆக்க முடியும் ஃபைனான்ஷியலி, இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம், பேசலாம். உங்களை பெங்களூரில் பிப்ரவரி டுவெண்ட்டி எயித் அன்றைக்கி சந்திக்கிறேன். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட் வாங்குங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை, நான் சவுதி அரேபியா தமாம் எங்கள் ஊரில் இருக்கிறேன். பயங்கரமாக குளிருது. அதனால் என்னோடய கவாஸ்கர் டீ ஓல்டு ஸ்வெட்டர் எடுத்து மாட்டிக்கிட்டு உட்காந்துட்ருக்கேன், மக்களை சந்திச்சிட்ருக்கிறேன். நேற்று ரியாதுலேயும் ஜ தமாம்லேயும் மீட்டிங், அப்படியே பயங்கரமாக கூட்டம் வந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஒரு முந்நூறு ரெண்டு இடத்துலையும் முந்நூறு மேலே மக்கள் வந்தாங்க. இவ்வளோ பெரிய கூட்டம் வரும், அதுவும் ஒரு முந்நூறு ஊரில் போய் இவ்வளோ பெரிய கூட்டம் வரும்னு நான் எதிர்பார்க்கல. வந்தவங்களுக்கெல்லாம் நன்றி. It was really enjoyable time. Me and Vinod had a great time. இன்றைக்கி கொஞ்சம் கிளைண்ட்ஸை சந்திச்சுட்டு எங்களோட பழைய ஊரை சுற்றி பார்க்குறதுக்கு நானும் வினோதும் போகிறோம். வினோத் இன்ஃபேக்ட் ஒரு ஆளை லொக்கேட் பண்ணிட்டாரு. நாற்பத்தி ரெண்டு வருஷமாக இங்கே இருக்கிற ஒரு ஒருத்தர் லொக்கேட் பண்ணிட்டாரு. ஸோ பழைய சைட்ஸ் எல்லாம் ஒரு கரெக்டாக ஞாபகம் இருக்குது. முக்கால்வாசி சைட்ஸ் இல்லை இப்போது நாங்கள் பார்த்தது. எங்கள் அப்பா ஃபேக்ட்ரிலாம் இல்லை. அந்த இடத்த போய் நாளைக்கு பார்த்துட்டு திரும்பி இந்தியா பக்கம் வருவோம். ஸோ இதுதான் துபாய், இதுதான் டமாம். இப்போது விஷ்ணு கேட்குற கேள்விக்கு பதில் பேசலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சார். சார், எனக்கு முதல்ல ஒரு வாரமா ஒரு கேள்வி சந்தேகம் இருந்துகிட்டு இருக்கு சார். நீங்க உண்மையிலேயே துபாய் போயிருக்கீங்களா? இல்ல ஸ்விஸ் எங்கேயாவது போயிருக்கீங்களா? எங்களுக்கு தெரிஞ்ச துபாய் வந்து வெயில் அடிக்கும், டெசர்ட் இருக்கும், ஒட்டகம் இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான். நீங்க என்னடான்னா துபாயில போய் ஸ்வெட்டர்லாம் போட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க. அங்க என்ன சார் டெம்பரேச்சர்?
இது டமாம், இது சவுதி அரேபியா டமாம்.
ஆ.
பட் துபாயும் அப்படி தான் இருக்குது. வெரி கோல்டாக இருக்கும்.
ம்.
வின்டர்ஸ் ரொம்ப கோல்டாக இருக்கும், சம்மர்ஸ் ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஸோ இப்போ ஆக்சுவலி வின்டர் முடிஞ்சு ஸ்லைட்லி குட் வெதர் அப்படிங்கிறாங்க. Fifteen to twelve to fifteen degrees temperature இருக்குது. பட் எனக்கு twelve to fifteen is very difficult.
ஓகே.
அதனால தான் என் ஸ்வெட்டர் வெளில வந்துருச்சு.
Okay sir. இந்த வாரம் நெறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அ ITC வந்து திடீர்னு ஏறி இருக்கு. அத நான் கேட்கிறேன் சார். அதுக்கு முன்னாடி நெறைய கேள்விகள் இருக்கு. ITCன்னு நெறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில சொல்லுங்க. பட் அதுக்கு முன்னாடி மார்க்கெட்ஸ் வந்து பயங்கர வாலடைலா இருந்திருக்கு. பட்ஜெட், அதுக்கப்புறம் இந்தியா யுஎஸ் உடைய ட்ரேட் டீல் நாங்க பண்ண போறோம் அப்படின்னு ஒரு பேச்சு அப்படின்னு வந்த உடனேயுமே டக் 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 டக்ன்னு மார்க்கெட் ஏறுச்சு. அடுத்த நாள் இறங்குச்சு. இந்த வாலடைலிட்டிக்குள்ள டிஃபன் காஃபி ரேஞ்ச்ல உள்ள மூவ் பண்ணலாமா?
டிஃபன் காஃபி ரேஞ்சில் மூவ் பண்ணி தான் ஆகணும். இதில் வந்து ஒரு deal that was not to be deal, அதான் டீல் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அன்றைக்கி நைட் டிபேட் பண்ணுறச்ச டீல் நெகோஷியேட் பண்ணிகிட்ருக்கோன்னு சொன்னாங்க.
ரெண்டு நாள் கழிச்சு டீல் இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு பேசிக் ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த பேசிக் ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட்டு நான் அன்றைக்கி சிஎன்என் ஐபிஎன்னு சொன்ன மாதிரி தான் கம்ப்ளீட் சரண்டர், அமெரிக்காவுக்கு சரணாகதி அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறோம்.
ம். ம்.
இது வந்து இந்த பேசிக் ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட்டை வச்சு சொல்கிறேன்.
ம்.
அந்த பேசிக் ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட்டை நான் இங்கே சவுதியில் பார்த்த வரைக்கும் இந்தியாவுக்கு பெரிய ரிலீஃப் ஒன்றும் கிடையாது.
ம்.
அஃப்கோர்ஸ் நேற்று நைட்டு வந்து twenty five percent tax punitive Russian crude டேக்ஸை suspend பண்ணிட்டாரு.
ம்.
அதனால் இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸ் இருக்குது. அதே ஒரு பெரிய ரிலீஃபு கொண்டாடுங்கடான்னா கொண்டாடலாம்.
ம்.
இப்போ திருப்பூர், வாணியம்பாடி, ஆம்பூர் லெதர் ப்ராடக்ட்ஸ் டெக்ஸ்டைலுக்கு எயிட்டீன் பர்சண்ட்டாக இன்னும் ஆக்கலை. அதில் வந்து ஏர்கிராஃப்ட் பார்ட்ஸு அது மாதிரி காம்ப்ளிகேட்டட் ஐட்டம்ஸ் மட்டும் பதினெட்டு பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க.
ம்.
மீதியெல்லாம் அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறம்னு சொல்லிட்டாங்க. ஆக மொத்தம் இந்த அக்ரிமெண்ட் என்னென்னா, நீங்கள் பொருள் ஏற்றுமதி பண்ணீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் போட்டு வாங்கிப்பாங்க.
பதினெட்டு.
அமெரிக்காலேருந்து நீங்கள் வாங்கினா இந்தியா ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ் கொடுக்கும் அப்படின்னு ஒத்துட்ருக்கோம். இது எந்த ஒரு நியாயம்னு சரணாகதி கையெழுத்து போட்டவங்க தான் பதில் பேசணும்.
ம்.
ரெண்டாவது, அந்த பேசிக் ஃப்ரேம்ஒர்க்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டை ஃபுல்லாக திறந்து விட்டுடும், எதை வேணால் நீங்கள் இம்போர்ட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க.
ம்.
அது எந்த ஊர் நியாயம்ங்கிறது கேட்கணும்.
ம்.
பீரிச்சில் அதை டீட்டெயில்டாக வினோதோட நேற்று பேசியிருக்கேன், இன்றைக்கி பேசியிருக்கிறேன்.
ம்.
பீரிச்சில் பாருங்கள் என்ன ஹிஸ்ட்ரி, என்ன என்ன ப்ராப்ளம்னு.
ம்.
பட் எனக்கு என்ன புரியலன்னா, இப்போ நம்ம ஃப்ரீயாக இம்போர்ட் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டோம்னா, நம்ம ஃபார்மர் ஒருத்தரும் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் தான் ஆவரேஜ் லேண்ட் ஹோல்டிங்கு.
ஆமா.
அவன் முந்நூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் லேண்டு வச்சுருப்பான்.
ம்.
அவன் அப்படியே லார்ஜ் ஸ்கேல் ஹோல்டிங்கில் இங்கே இறக்கினாங்கன்னா நம்ம ஃபார்மர் எப்படி கட்டுப்படி ஆவான், என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
ஏன்னா அன்றைக்கி நான் டிவியில் பேசின போது எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, ஏதோ போனால் போகிறது, ஏதாவது முந்திரி பாதாமு அது மாதிரி வால்நட்டு பிக்நட்டு அது மாதிரி தான் கொடுப்பாங்கன்னாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த அக்ரி பேசிக் அக்ரிமெண்ட்டை பார்த்தா, பேப்பரை பார்த்தாப்பா எதை வேணால் இம்போர்ட் பண்ணிக்கலாம், ஆறு கோதுமை மாவு கூட நீங்கள் இம்போர்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்தியன் விவசாயி கதை என்ன ஆகும்?
ம். ம்.
ஏன்னா அந்த பேசிக் ஃப்ரேம் ஒர்க்கை வச்சு சொல்கிறேன்.
புரியுது சார்.
நீங்கள் அதுக்கெல்லாம் சரண்டர் பண்ணிவிட்டு டெக்ஸ்டைலுக்கு இன்னும் எயிட்டீன் பர்சன்ட் கூட வாங்கலை. நீங்கள் என்ன, எனக்கு என்ன புரியலன்னா, நம்மளுக்கு பாகிஸ்தானோட பெட்டரு பங்களாதேஷோட பெட்டர்னு கொண்டாடுறீங்க.
ம்.
அப்போ ஏன் அமெரிக்காவுக்கு ஜீரோ கொடுக்கணும்? ஈக்குவல் டீல்னா நம்மளுக்கும் பதினெட்டு அவங்களுக்கும் பதினெட்டு இருக்கணும். இதெல்லாம் மார்க்கெட்டில் லாங் டேர்மில் அடிபடும்.
ஆ okay sir.
ரெண்டாவது, ஃபைனலி மார்க்கெட்டுக்கு வேணுங்கிறது ஏர்னிங்ஸு. இந்தியாவோட பிஸ்னஸ் அமெரிக்காவில் வந்து ட்ரேட் சர்ப்ளஸே டுவெண்ட்டி பில்லியன் டாலர் தான். ஸோ டுவெண்ட்டி பில்லியன் டாலருங்கிறது ரொம்ப கம்மி.
அது நம்ம வந்து பெருசாக உங்களோட ஜிடிபியை பெருசாக மூவ் ஆகாது. ரெண்டு மூணு ஒரு பத்து பதினஞ்சு ஸ்மால் கேப் கம்பெனிஸுக்கு பிஸ்னஸ் ஏறும்.
ம். ம்.
பட் ஓவராலாக மார்க்கெட்டை சென்டிமெண்ட்டை லிஃப்ட் பண்ணுமே தவிர இந்த ஐடி படுற கஷ்டங்களை பற்றி ஒரு வார்த்தை இல்லை. ஹெச் ஒன் பி விசாவை பற்றி ஒன்றும் இல்லை, சர்வீசஸ் பிஸ்னஸ் பற்றி ஒன்றுமே இல்லை.
ம்.
இதில் தான் நம்மளோட கோர் ஸ்ட்ரென்த்து.
ம்.
இந்த கோர் ஸ்ட்ரென்த்தை பற்றி இந்த பிஸ்னஸ் ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட்டில் ஒன்றும் இல்லை.
இப்போ நீங்க இந்த பிசினஸ் ஃப்ரேம் ஒர்க்கை பத்தி ரொம்ப கிளியரா சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ ஏற்கனவே வந்து நாங்க இந்த மாதிரி ஒரு நெகோசியேஷன் ஃபைனலைஸ் பண்ணியிருக்கோம்னு சொன்னோன்னே டக்குன்னு மார்க்கெட் ஏத்துனாங்க. இப்போ இதுல கொஞ்சம் விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு அப்படின்றதுனால மண்டே மறுபடியும் மார்க்கெட் ஏறும்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
மார்க்கெட் ஏறும். ஏன்னா அமெரிக்கா ஏறி இருக்குல்ல நேற்று, அதனால மார்க்கெட் ஏற தான் செய்யும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ரியாலிட்டி திரும்பி ஏர்னிங்ஸ்க்கு வரும். ஸோ இந்த இருபத்தாறாயிரத்து ஐநூறு, இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு, டுவெண்ட்டி செவனுக்கு போகலாம் மேக்ஸிமம்.
ம். ம்.
திரும்பி டுவெண்ட்டி ஃபைவ் டு டுவெண்ட்டி செவன்லேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்.
ஓகே.
ரெண்டு வருஷமாக அப்படி தானே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட்டு.
Right sir. நான் வந்து இன்னைக்கு நீங்க இந்த ஃப்ரேம் ஒர்க்கை பத்தி கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. அதனால நான் வந்து டக் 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 டக்குன்னு பட்டாஸ் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஷேர்ஸ் பிளஸ் ஒரு mix and match set of shares எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். என்னன்னா இந்த வாரம் போன வாரம் வந்த ரிசல்ட்ஸ், கியூ த்ரீ ரிசல்ட்ஸ் வந்த ஷேர்ஸ் ஷேர்ஸை வந்து கேட்டுறேன் சார். நீங்க உங்க ஒப்பீனியன் சொன்னீங்கன்னா it will be useful sir. First வந்து லாஸ்ட் வீக்ல கியூ த்ரீ ரிசல்ட்ஸ் வந்தது வந்து Hyundai Motor India P E thirty ஒன்ல இருக்காங்க. நீங்க வந்து ரொம்ப நாளா சொல்லியிருக்கிற ஒரு விஷயம், அவுட் சைடு இந்தியா நீங்க வாங்குனீங்கன்னா இன்னும் பிஇ கம்மியா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
மறந்துருங்க, ரொம்ப கம்மியாக இருக்கும் கொரியாவில் வாங்கினீங்கன்னா.
ம்.
பட் ஹியூண்டைக்கு ஃப்யூச்சரே தெரியல. இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலையும் அவங்க ஃப்யூச்சர் ரொம்ப டவுட்டில் இருக்குது. டாட்டாஸ் வந்து கன்வின்சிங்காக அவங்கள க்ரஷ் பண்ணிட்டாங்க, மஹேந்திராவும் அவனை க்ரஷ் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அதனால் ஐபிஓ ப்ரைஸை தாண்டினாலே பெரிய விஷயம்.
ஓகே சார். நீங்க சொல்லும்போது அதாவது ஒரு ஷேர் வச்சிருந்தா அந்த ஷேர் கம்பெனியோட பொருளை வாங்குங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப நாளா சொல்லுவீங்கல்ல. சே ஃபார் எக்ஸாம்பிள் ITC வச்சிருக்கீங்கன்னா ITC பொருட்களை வாங்குறதுன்னு.
ஆமாம்,
இப்போ வந்து நான் ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வச்சிருக்கேன், ஹியூண்டாய் ஒரு கார் புதுசு மாத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்றப்போ வேண்டாம், நான் அந்த காசை வந்து ஷேர்ல போடணும்னு நினைக்கிறேன்னா ஹியூண்டாய் மோட்டார்ல நான் செல் பண்ணலாமா?
அந்த காசு அந்த கம்பெனி கார்டில் போட்டால் தலையில் வெள்ளத்துண்டை தான் போட்டுக்கணும். வேல்யூ பார்க்கணும்ல.
ம், அதான் அது வந்து தேர்ட்டி ஒன்ல இருக்கு சார் பிஇ.
மறந்துடுங்கன்னு சொல்லிட்டேன்ல, ஹியூண்டாயை மறந்துடுங்க, அடுத்த ஸ்டாக்குக்கு போங்க. ம்.
அடுத்தது பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் சார். அவங்களோட கியூ த்ரீ ரிசல்ட் வந்திருக்கு. பேட் வந்து சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் க்ரோர்ஸ் சொல்லியிருக்காங்க.
ரொம்ப காஸ்ட்லியான கம்பெனி இப்போ, நல்ல கம்பெனி பட் ஹைலி காஸ்ட்லி, விட்டுருங்க, வெல் லெஃப்ட்டு.
ம். Ather எனர்ஜி சார், அவங்களும் கியூ த்ரீ ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. பட் அது நெகட்டிவா இருக்கு அவங்களோட ரிசல்ட்ஸ்.
பட் நம்ம ஹீரோ மோட்டார்ஸ் ஓன் பண்ணுறோம். ஹீரோ மோட்டார்ஸ் ஓன் பண்ணுறதுனால you own Ather, தனியாக ஏத்தர் வேண்டாம்.
ம்.
அப்புறம்
அப்புறம் டாடா கெமிக்கல்ஸ் சார்.
அதோட லாஸ் பெருசாக இருக்கும். இன்னும் சோடியம் பைகார்பனேட் ப்ரைஸஸ் இன்னும் விழுந்திருக்கு.
ம்.
சோடியம் பைகார்பனேட் ப்ரைஸ் ரிக்கவர் ஆகிற வரைக்கும் டாடா கெமிக்கல்ஸ் ரிக்கவர் ஆகாது.
Okay sir. Sir, எனக்கு சாமானிய மக்கள்ட்ட இருந்து வந்திருக்கிற ஒரு கேள்வி. இந்த டாடா கெமிக்கல்ஸ்ல டாடா கெமிக்கல்ஸோட புக் வேல்யூ வந்து எட்நூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் sir, which is price price of the ஷேரை விட ஜாஸ்தியா இருக்கு. ஆனா நாம இதுல வந்து பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் பாக்குறோம் அப்படின்னா price to earnings sixty six இருக்கு. எனக்கு புக் வேல்யூ விட ஷேர் பிரைஸ் கம்மியா இருக்கு. ஆனாலும் காஸ்ட்லி அப்படின்னு.
சார், நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிள் பா.
ம்.
சோடியம் பைகார்பனேட்டோட விலை ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால லாஸ் பண்ணிங்கன்னா பி பை இ ரேஷியோவே கிடையாது.
ம்.
ஸோ நீங்கள் வாங்குறது வந்து அதோட அசட்டை இருக்குன்னு வாங்கினீங்கன்னா அது உங்கள் choice.
Okay sir. Final கேள்வி சார். ITC மிச்ச நான் மக்களே இன்னும் நிறைய ஷேர்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதை நாளைக்கு மறுபடியும் கேட்கிறேன். பட் இந்த ITC சார், ITC திடீர்னு டப்புன்னு ஏறிடுச்சு அஞ்சு பர்சன்ட். ரெண்டு வருஷமா இந்த அஞ்சு பர்சன்ட்லாம் நான் நான் பார்த்தது இல்லை சார். உண்மையிலேயே ரெண்டு மூணு வருஷமா ஒரே நாள்ல அஞ்சு பர்சன்ட் நான் பார்க்கல.
Highly under valued stock.
ம்.
ஸோ அஞ்சு பர்சன்ட் எல்லாம் பெரிய மூவே கிடையாது.
ஐடிசிக்கு மட்டும் லஞ்சுன்னு சொல்லி ஏதாவது கன்செஷன் கொடுப்பீங்களா sir?
Daily one to two consider பண்ணிகிட்டே இருங்க.
Okay sir. So இப்போ நீங்க இந்த ஃப்ரேம் ஒர்க் சொன்னீங்களா சார், அதுல வீட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. அப்படி வரும்போது இப்போ ஐடிசியும் நிறைய விஷயங்கள்ல உள்ள இதுல இருக்காங்கல்ல சார், அது ஐடிசிக்கு ஒரு பெரிய
பட் ITC வந்து ஒரு குளோபல் கம்பெனி. இப்போ அவன் ரிவர்ஸ் பண்ணி அமெரிக்காவில் வாங்கி இந்தியாவில் விற்பான்.
ஓகே சார். சார் ஃபைனலா ஒரே ஒரு கேள்வி இந்த ஐடிசிலேயே தான், அதனால இப்பவே கேட்டுறேன். Three hundred and eight three டென்ல இருந்து டப்புன்னு ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஏறிச்சு. நாங்க அந்த ரன்னை விட்டுட்டோமோ, அந்த ரேலியை விட்டுட்டோமோன்னு நிறைய பேர் கேட்கறாங்க.
இன்னும் கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க, long way to go.
Okay sir. அந்த லாங் வே டு கோ அப்படிங்கிறதுக்கு ஏதோ ஒரு நம்பர் சொன்னீங்கன்னா twenty years, thirty years, forty years. Anand Srinivasan sir mind என்ன நம்பர் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கு.
நீங்கள் ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு கன்சிடர் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பொண்ணோட கல்யாணம், படிப்பு, இப்போ உங்கள் பொண்ணு அஞ்சு வயசு இருந்ததுன்னா அவளோட கல்யாணம், படிப்பு எல்லாத்தையுமே முடிச்சிடும்.
ம். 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 ஓகே சார். அப்ப நீங்க உங்க மனசுல இருக்கிற டைம் லைனை சொல்லிட்டீங்க. Thank you sir.
Thank you sir. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஃபைனான்சியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் டென் டுவெல்லுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக் இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Money Pechu டாட் காம் வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சும் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.